You have this little group called BRICS. It's fading out fast.
Brics நாடுகள் மீது வரிகள் விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் எச்சரித்துள்ளார். பிரிக்ஸ் அமைப்பு விரைவில் முடிவுக்கு வரும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமையன்று வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசும்போது பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை கைப்பற்ற முயன்றதாக குற்றம் சாட்டிய ட்ரம்ப் கடினமான நடவடிக்கை எடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். எனினும் எந்த நாட்டின் பெயரையும் ட்ரம்ப் குறிப்பிடவில்லை. பிரிக்ஸ் அமைப்பின் முக்கிய உறுப்பினர்களான இந்தியா, ரஷ்யா மற்றும் சீனா இடையே முத்தரப்பு உறவுகளை மேம்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் ட்ரம்பிடமிருந்து இந்த அச்சுறுத்தல் வந்துள்ளது. இந்தியா மற்றும் சீனா இடையேயான உறவுகளை இயல்பு நிலைக்கு கொண்டுவர ரஷ்யா தொடர்ந்து முயன்று வருகிறது. சீனாவும் அதற்கு நேர்மறையாக பதிலளித்துள்ளது. சீனா, ரஷ்யா மற்றும் இந்தியா இடையேயான முத்தரப்பு ஒத்துழைப்பு இந்த மூன்று நாடுகளின் நலன்களை மட்டுமல்லாமல் இந்த பிராந்தியத்திலும் உலகிலும் அமைதி, பாதுகாப்பு, நிலைத்தன்மை, வளர்ச்சி ஆகியவற்றை பராமரிக்க உதவுகிறது என சீன வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் தெரிவித்துள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமையன்று வெள்ளை மாளிகையில் மசோதா ஒன்றை பற்றி பேசிய ட்ரம்ப் அதனை புகழ்ந்ததோடு இந்த மசோதா அமெரிக்க டாலரை வலுப்படுத்தும் என்று தெரிவித்திருந்தார். அப்போது பிரிக்ஸ் விரைவில் முடிவுக்கு வரும் என அவர் குறிப்பிட்டார்.
You have this little group called BRICS. It's fading out fast. But BRICS is, they wanted to try and take over the dollar, the dominance of the dollar and the standard of the dollar. And I said, anybody that's in the BRICS consortium of nations, we're going to tariff you 10%. And they had a meeting the following day, and almost nobody showed up. <laughs> They said, leave it alone. They didn't want to be tariffed in there. It's amazing.
17வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோ நகரில் ஜூலை 6 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. இந்த சந்திப்பிற்கு பிறகு பிரிக்ஸின் அமெரிக்க எதிர்ப்பு கொள்கைகளுடன் தங்களை தொடர்புபடுத்திக் கொள்ளும் எந்த நாடுகளின் மீதும் 10% கூடுதல் வரி விதிக்கப்படும். இந்த கொள்கையில் எந்த விதிவிலக்கும் இருக்காது என ஜூலை 7ஆம் தேதி பதிவிட்ட சமூக ஊடக பதிவில் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். பிரிக்ஸின் ரியோ பிரகடனத்தில் அமெரிக்கா பற்றிய எந்த குறிப்பும் இல்லை. அதே நேரம் வர்த்தக போக்கை சிதைத்த உலக வர்த்தக நிறுவனத்தின் விதிகளை மீறும் ஒருதலைப்பட்சமான வரி மற்றும் வரியில்லா நடவடிக்கைகளின் அதிகரித்த பயன்பாடு பற்றி பிரிக்ஸ் நாடுகள் கவலை கொள்வதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. உலக வர்த்தக நிறுவனத்தின் விதிகளின்படி வர்த்தகம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் பலதரப்பு வர்த்தக அமைப்புகள் பற்றியும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஜூலை 17ஆம் தேதியன்று RIC எனப்படும் ரஷ்யா, இந்தியா, சீனா அமைப்பை மீண்டும் தொடங்குவது பற்றி வெளியுறவு அமைச்சகம் பரிசீலிப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. மேலும் இது தொடர்பான எந்த முடிவும் பரஸ்பரம் சௌகரியமான முறையில் மேற்கொள்ளப்படும் எனவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் 5 ஆண்டுகளில் முதல் முறையாக ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டத்தில் கலந்து கொள்ள டியான்ஜினுக்கு சென்றபோது RIC பற்றி விவாதிக்கப்பட்டது. ஒருதலைப்பட்சவாதம், பாதுகாப்பு வாதம், அதிகார அரசியல், அச்சுறுத்தும் போக்கு ஆகியவை உலகிற்கு தீவிரமான சவால்களாக உள்ளன என சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி கடந்த ஜூலை 14ஆம் தேதியன்று அமைச்சர் ஜெய்சங்கருடனான கூட்டத்தில் தெரிவித்தார். எனவே இரு நாடுகளும் நல்லிணக்கத்துடன் வாழ்ந்து இருவரும் வெற்றி பெற உதவுவதற்கு வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் எண்ணெயை அதிகமாக வாங்கும் நாடுகளில் இந்தியாவும் சீனாவும் அடங்கும். இந்த இரு நாடுகளும் டிரம்பின் 100% கூடுதல் வரி அச்சுறுத்தலை எதிர்நோக்கியுள்ளன. டிரம்பின் இரண்டாம் ஆட்சி காலத்தில் இந்தியா அமெரிக்கா உறவுகளில் ஏற்பட்ட கசப்புத்தன்மை பற்றி சீன வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். சீனாவின் செய்தி ஊடகமான குவான்சாவில் ஃபுடான் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஜி சாவோ எழுதிய கட்டுரையில், அமெரிக்கா இந்தியாவை கட்டுப்படுத்த பாகிஸ்தானை பயன்படுத்தும் உத்தியை எடுத்து இரு நாடுகளுக்கும் இடையே வற்புறுத்தப்பட்ட இணக்கத்தை ஊக்குவிக்கிறது என தெரிவித்துள்ளார். சீனாவின் முன்னணி விமர்சகரான பேராசிரியர் ஜின் கான்ரோங் இதுபோன்ற கருத்தை தெரிவித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா உறவுகள் மோசமடைந்து வரும் நிலையில் அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தான் இடையேயான உறவுகள் சமீபத்தில் மேம்பட்டுள்ளன என்றார்.